எந்த மனிதன் இந்த இறை நீதியை நீதியையும் நெறியும் மதித்து, இறை நீதி அறநெறி மதித்து அதன்படி ஒழுகி வாழ்கிறானோ அந்த வாழ்வுக்கு பேர் தான் இறை வழிபாடு, வர்ஷிப். அப்படி நாம வாழ்ந்தோம்னு வச்சிடுங்க, தைரியம் வந்துடும். எந்த துன்பம் இருந்தாலும் சரி, வெளி செயலுக்கு விளைவு அது என்ன வரட்டும் பார்ப்போம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். மனுஷிக்கு வராத துன்பமா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாம ஏழையா சிறு மா குழந்தையா இருக்கும்போது பட்ட கஷ்டம், அப்புறம் பொருள் ஈட்டுவதுக்கு அவர் பட்ட கஷ்டம், அப்புறம் ஒரு நல்ல நாள் வரும்போது அனைத்து பொருளையும் இழக்க வேண்டிய சூழல் வந்த பிறகு கஷ்டம். ஆனா கஷ்டப்படலை. நீங்க கவனிங்க பாருங்க, சின்ன வயசுல சாப்பாட்டு வழி இல்லை, அப்புறம் பெரிய கோடீஸ்வரன், அப்புறம் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. முதல் சாப்பாட்டுக்கு வழி இல்லையும் போது அந்த குழந்தை ஒன்பது வயசு அம்மாட்ட கேட்குது, ஏமா நமக்கு மட்டும் ஒரு நேரம் கஞ்சி கூட வசதி இல்லாம கஷ்டப்படுறோமே ஏமான்னு கேட்டாங்க. அந்த அம்மா என்ன செய்ய முடியும்? அப்புறம் அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் இழக்கிறான், சந்தோஷமா இழக்கிறான், அதை துன்பமா எடுக்கலை, சங்கடப்படலை. ஏன்? உண்மையை உணர்ந்ததுனால. அது மாதிரி நாம் அந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா எது வேணாலும் வரட்டும். உச்சி மீது மாடிருந்த போதிலும் அச்சம் இல்லைன்னு பாரதி சொன்னான் பாருங்க. அந்த மாதிரி நாம எது வந்தாலும் சரி, ஏன் மரணமே வரட்டுமே அப்படின்னு மனசு சொல்லும். மரணமே வரட்டுமே, why should I worry about it, வரட்டும்.